எங்கண்ணே வீட்டுக்குள்ளே இருக்கா? வாங்க.
நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, அவங்க பாத்து.
உள்ள அந்த மூலையில இருந்துச்சுனே.
ஆ.
ஃப்ரிட்ஜ் இருக்கு இது.
ஆ.
வாஷிங் மிஷின் மூலையில இருந்துச்சு. இப்ப வந்து நான்
எங்க போச்சுன்னு தெரியல.
இந்த மூலையில சுருள் படுத்து கிடந்துச்சு.
லைட் இருந்தா கொடுங்க, லைட்.
லைட் எவ்வளோ இருக்கா?
இத்தனை பேர் இருக்கு. நல்லா உட்காந்துருக்கேன்.
போனது பார்க்கலையா?
அப்புறம் போறேன்.
வாஷிங் மிஷின் கிட்ட இங்கே பாம்பு இருந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு ரெஸ்கியூ கால் பண்ணாங்க.
எச்சத்தை பார்த்தேன்.
ஸோ பாம்போட எச்சம் தான் இது. பார்த்துக்கோங்க, கோழி எச்சம் மாதிரியே தான் இருக்கும்.
அதை
ஸோ இப்போ இங்கேருந்து பாம்பை வந்து ரொம்ப நேரம் தேடுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்துருக்கு.
அந்த ஈரமாக
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீரோலுக்கு சைடில் தான் வந்து ஒளிஞ்சிருக்கு.
கை
ஆ, அந்த லைட்டை போடுங்க. வாஷிங் மிஷின்லேருந்து மாறி இங்கே வந்துருச்சு செல்லக்குட்டி.
டார்ச் வேணுமா ஜி?
இல்லை, இப்போ இந்த வெளிச்சம் போதும், ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
டியூப் லைட் போட்டாச்சு.
முதல்ல ரொம்ப இருட்டா இருந்துச்சு.
இந்தா இருக்காருங்க. சாக்கு ஒண்ணு எடுங்க.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. எடுத்து வச்சாச்சு.
எடுத்து வச்சுட்டேன். மூலையில கிடந்துச்சுனே.
வாஷிங்
இதை பார்க்கவும் சுதா.
அமைதியா இருங்க. வாயா வாயா, அமைதியா இருங்க. வா, பயப்படாத, வா வா. அங்கே போய் வேஸ்ட்டு, நீ அங்கே போய் வேஸ்ட்டு, வா. வாயா வாயா, வா வா. பார்த்தாச்சுல உனே, நீ அங்கே எங்கே ஓடி வெளியே பார்க்குற, வா. முடியாப்பா. வா வா, போ போ, அப்படி போ. அவ்வளோ அவ்வளோ அதான், அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. சரி சரி சரி, இரா இரா. ம்.
சாரதானே?
சார் தான் சார்.
யாரையா? சாரதா.
இரு இரு இரு, இரா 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 இரா. ஏன் இந்த பயம் பயப்படுற? ம், அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. சரி, போ போ.
சாரதா.
ஸோ இப்போ பாருங்கள், வாஷிங் மிஷினில் தான் இந்த பாம்பு இருந்துச்சு. ஸோ நான் வரதுக்குள்ளே பீரோல் கடியில் போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு நஞ்சற்ற சாரை பாம்பு, பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
இது கொடியர் இருக்குல்ல, மலையா இருக்கு, மீனாட்சி கோயிலுக்கு இருந்துச்சு, எல்லாமே தலை இருந்துச்சு. இந்த டப்பா இருக்கு, எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து வெளியில் பின்னாடி போட்டுருங்க. இந்த பிளாஸ்டிக் டப்பா பேப்பர்ல கட்டி எடை போட்டு, பேப்பர்ல வச்சு எடை போட்டு.
மழை பெய்யுது, போலாமா? இப்போ மழை வந்திருக்கு ஒரு உன்னை பிடிக்கிறப்ப எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஸோ பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு இந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ணுறோம். ரெஸ்கியூ பண்ணுற இடத்துல மழை வருது, ரொம்ப சந்தோஷம். பெருசாக வந்தால் நல்லாயிருக்கும். பூரா மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மக்கள் கஷ்டப்படுறாங்கன்ற விஷயத்தை விட நிறைய வாயிலா பிராணிகள் ரொம்ப வெயிலுக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி வாயிலா பிராணிகளுக்கு அங்கங்கே குடியிருப்பு பகுதியில் ஒரு பொதுவான நிழல் தரும் இடங்களில் தண்ணி இதெல்லாம் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும். நிறைய பறவைகள், பைரவர்கள்லேருந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. பண்ணாதவங்களும் பண்ணுங்க. வீடியோ எடுக்க நம்ம ஒன்றதை. கீழே கீழே இந்த இருக்கு, இந்த இருக்கு பாரு. இங்கே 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 இங்கே. கயிறு மட்டும் என்ன? கயிறு கயிறு. இங்கேருந்து தான் அந்த பாம்பை இந்த வழியாக இருந்து தான் வந்திருக்கும் கண்டிப்பாக. வந்து நேராக வாஷிங் மிஷின் கடையில் வந்து படுத்திருக்கு. ஸோ கால் பண்ணாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பீரோல் கடையில் பதுங்கிடுச்சு. ஸோ இந்த அழகான சாரை பாம்பை நம்ம பத்திரமா கொடுத்துருக்கோம். மழை வேறு வந்திருக்கு. ரொம்ப நன்றி. இந்த பாம்பை மீட்கும் போது பெரிய மழை வந்திருக்கு.